ஒரு எக்கனாமிக்காகவும் இருக்கணும், பஸ்லஸ் நமக்கு தேவையில்லாமல் கண்ணாமண்ணு எக்ஸ்பென்சஸ் வரக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்கோம். பட் ட்ரையல் பேஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் லோடு, எவ்வளோ கரண்ட் எடுக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு பிளான்.
பார்த்துட்டு இல்ல அதுதானே கொடுக்கலாம் சார். நீங்க நான் பேட்டரியோட வாரண்டி 5 இயர்ஸ் சார்.
பேட்டரியோட வாரண்டி 5 இயர்ஸு. பட் இது பகலில் சோலார், அதுக்கப்புறம் பேட்டரி ஓடுது.
பேட்டரி பேக்கப் எடுத்து ஓடும். அது பத்தலைன்னா மட்டும்தான் இவி எடுத்துக்கும். அப்ப நம்ம லோடு அங்கே அதிகமாக யூஸ் பண்றோம், யூசேஜ் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதான்.
இல்லை, இப்போ ரெண்டு பேட்டரிக்கு நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் இல்லையா?
டவுன் ஆயிருக்கலாம், சப்ளை இல்லாம இருக்கலாம், ஏதோ அந்த சம்திங் வந்துடும்.
இப்போ நைட்டில்
சன்லைட்ல இருந்து டேரக்டா எடுத்து ஓட ஆரம்பிக்கும். பேட்டரி குறைஞ்சது மறுபடியும் ரீசார்ஜ் ஆக ஆரம்பிக்கும். இது ஒரு சைக்கிள். இந்த சைக்கிள்
இப்போ இதில் என்னன்னா நம்ம இதில் கம்ப்ளைண்ட்டுன்றது வந்து ஜஸ்ட்டு அது சார்ஜிங்கில் தான் அந்த ரெட் சிக்னல் வரும் இல்லையா?
ஆமா. வணக்கம் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும். மேலும் ஒரு இன்ஸ்டாலேஷன் RADIANT SOLAR சார்பாக. இது எங்க லொகேஷன் பார்த்துட்டிங்கன்னா வலங்கைமான் மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள மரவெட்டி தெருங்கிற ஒரு தெருவில் தான் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு 2 கிலோவாட் off grid system வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து இந்த வீட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மந்த்லி பை மந்த்லி பில்லு வந்து பார்த்தீங்கன்னா 1500 அந்த ரேஞ்சுக்கு தான் வருது. இப்போ இதனால் வந்து நம்ம ஆன் கிரிட் போகணும்னா நம்ம 3 கிலோவாட் இன்ஸ்டால் பண்ணணும். அது வந்து எக்ஸ்பென்சிவ் அதிகம். அது நம்மளுக்கு மானியம் வந்தாலுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு காம்பேக்டாக வந்து ஒரு நாளைக்கு அந்த 10 யூனிட் யூசேஜ் இருக்குது, அதை நம்ம வந்து குறைக்கிற அளவுக்கு ஒரு ஆஃப் கிரிட் சிஸ்டம் வந்து பவர் பேக்கப்போட நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இப்போ நம்மளுக்கு 2 கிலோவாட் ஒரு நாளைக்கு வந்து 10 to 12 unit வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அப்போ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்போது இவங்களுக்கு அந்த 1500 ரூபா பில்லுங்கிறது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா 1200 ரூபா பில்லை வந்து குறைச்சிரும். அந்த ஒரு கான்செப்டுக்காக நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 2 கிலோவாட் ஆஃப் கிரிட் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதுல கஸ்டமர் வந்து கேட்டது என்னன்னா, எனக்கு பவர் பேக்கப்போட தான் வேணும்னு சொல்லி கேட்டார். எனக்கு பவர் ஃபெயிலியர் இருக்கும்போது ஒர்க் பண்ணணும் அந்த ஒரு இதில் கேட்டதுனால இவருக்கு நம்ம வந்து ஆஃப் கிரிட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2 கிலோவாட் off grid system. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பில் இந்த ஷெட்டு மேலே தான் வந்து 4 பேனல் 545 செலக்ட் பேனல் வந்து 545 பேனல்ஸ் வந்து 4 பேனல் வந்து ஷீட் ரூப்பில் வந்து இன்ஸ்டால் பண்ணி கீழே வந்து அதுக்கு பிரேக்கர் வச்சு 2 கிலோவாட் MPPT UTL inverter and then 200 Ah battery வந்து 2 சிஸ்டம் வந்து போட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க நம்ம உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம நிற்கிற தலைக்கு மேலே இந்த ஷெட்டு மேலே தான் நம்ம வந்து அந்த பேனல் வச்சிருக்கோம். 2 கிலோவாட் பேனல் வந்து 4 பேனல் வந்து இன்ஸ்டால் பண்ணி அங்கிருந்து அந்த பக்கம் அந்த ஷெட்டில் வந்து ஹோல் பண்ணி அந்த ஹோல் கீழே அது கீழே வந்து வாலில் வந்து நம்ம பிரேக்கர் வச்சு 2 போல் MCB breaker வச்சு அங்கேருந்து நம்ம லைன் எடுத்து வந்து இன்வெர்டருக்கு வந்து நம்ம இன்புட்டாக கொடுத்துருக்கோம். டிசி இன்புட்டை ப்ளஸ் வந்து பேட்டரி ரெண்டு கனெக்ட் பண்ணி அங்கேருந்து நம்ம ஏசி அவுட்புட்டை எடுத்து இவங்க ஏற்கனவே எக்ஸைட்டிங்காக நம்ம எந்த ஒயரிங்கும் பண்ணலை. ஆனால் கீழ் வீடு நம்ம வந்து ரெண்டாவது மாடியில் இருக்கிறதுனால கீழ் வீட்டில் வந்து அவங்க ஏற்கனவே யூபிஎஸ் இன்வெர்டர் வச்சிருந்தாங்க. அந்த யூபிஎஸ் இன்வெர்டரை கட் பண்ணிட்டு அந்த யூபிஎஸ் இன்வெர்டருடைய அவுட்புட்டாக கொண்டுட்டு நம்ம இங்கே வைக்கிற இன்வெர்டர் அவுட்புட்டை வந்து நம்ம கொடுத்து கனெக்ட் பண்ணி லோடை கொடுத்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம வந்து இங்கே பண்ணியிருக்கிறது. இதில் வந்து மேக்ஸிமம் வேற இதில் இங்கே உள்ள வந்து லைட்னிங் லோட்ஸு ப்ளஸ் ஃபேனு, அவங்க கீழே கேட்டுக்கு லைட் கேட்டாங்க, அது மட்டும் தான் நம்ம வந்து இதில் கொடுத்து ரன் பண்ணியிருக்கோம். இது ரன் பண்ணி நம்மளுக்கு இப்போ ஒரு 1 வீக் மேலே ஒரு ஆல்மோஸ்ட் 10 நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவங்க எப்படி அந்த யூனிட் என்ன போயிருக்கு ப்ளஸ் சம் டவுட் எல்லாம் கேட்டாங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இப்போ அவர் இதெல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை பற்றி கஸ்டமரே உங்களுக்கு ஒரு சின்ன பாயிண்ட் ஒரு ரிவ்யூ வந்து கொடுப்பாப்புல.
ஓகே, லாஸ்ட்டு புதன்கிழமை நம்ம வந்து இந்த யூனிட்டு வச்சிங்க. பட் அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் இருக்கிறதுனால அதை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணல. பட் அது அதுலேருந்து ஒர்க் ஆகிட்டே இருக்குது. மறுநாள் அந்த ஒயரிங் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஓடிட்டு இருந்துச்சு. நேற்று அந்த சுவிட்சஸில் என்ன ப்ராப்ளம்னு தான் உங்களுக்கு நான் திரும்பி நீங்கள் கால் பண்ணியிருந்தேன், நீங்கள் வந்து அட்டன் பண்ணீங்க.
இல்லை, அதுதான் சார் நான் வந்து சொன்னது என்னன்னா, உங்களுக்கு அந்த டே டைம்ல இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும். நீங்கள் ஈவினிங் டைம் கூப்பிட்டீங்கன்னா நான் இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
புரியுது புரியுது புரியுது.
இப்போ நான் சோலார் பவரை கட் பண்ணி அதை எப்படி நீங்கள் இதுக்கு முன்னாடி இபி ஆஃப் பண்ணியே வச்சிருந்தீங்க, இப்போ இபியும் சார்ஜ் ஆகுதுங்கிறதையும் நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டிட்டேன். ஏன்னா இது இந்த மோடில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அது பேட்டரி பேக்கப், அது சோலார் பவர் எடுத்துக்கும்.
ஓகே,
அப்புறம் மறுபடியும் சோலார் பவர் கட் ஆனது ஈவினிங் டைம் பேட்டரி பேக்கப் எடுத்து ஓட ஆரம்பிக்கும். நீங்கள் லோடை கம்மியாக யூஸ் பண்ணீங்கன்னா அது பேட்டரி பேக்கப் மார்னிங் வரைக்கும் இருந்துச்சுன்னா கண்டினியூவாகவே மார்னிங் வரைக்கும் பேட்டரி பேக்கப்பில் தான் ஓடும். அது பத்தலைன்னா மட்டும்தான் இபி எடுத்துக்கும். அப்போ நம்ம லோடு அங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறோம், யூசேஜ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான்.
இல்லை இப்போ ரெண்டு பேட்டரிக்கு நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் இல்லையா?
ம்
200 200 400 வாட்ஸ்.
ஆமாம், 200 ஏபியில்
இப்போ இதில் வந்து ஏற்கனவே இருந்த 150 AH லோடில் தான் இப்போ இது கொடுத்துருக்கோம். பட் ட்ரையல் பேஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் லோடு, எவ்வளோ கரண்ட் எடுக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு பிளானு.
பார்த்துட்டு நீங்கள் இல்லை அதுதான் கொடுக்கலாம் சார். நீங்கள் நானும் சொல்லிட்டேன், மிக்சி ஓட்டிக்கலாம் இதில். அடுத்து வந்து டிவி, மற்ற உங்களுக்கு அத்தியாவசிய லோட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். மிக்சி தாராளமாக ஓட்டிக்கலாம், அதில் இஷ்யூ இல்லை. ஆனால் நீங்கள் இந்த வாஷிங் மிஷினு, மற்றபடி இந்த கொஞ்சம் டிவி ரன் பண்ணிக்கலாம்.
டிவிலாம் நம்ம லேட்டஸ்ட் எல்இடி எல்சிடி தான்.
டிவி ரன் பண்ணிக்கலாம்.
அதனால்
டிவி தாராளமாக ரன் பண்ணிக்கலாம் சார். டிவி ரன் நீங்கள் இதில் 1700 வாட்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வாஷிங் மிஷின் போடலாமான்னு கேட்டீங்க. வாஷிங் மிஷின் போட்டிங்கன்னா அது அந்த ஸ்பின்னிங் டைம் வந்து அந்த மோட்டர் வந்து ஸ்பீட் அதிகமாக இருக்கும்போது அந்த வாட்ஸ் அதிகமாக போகும்போது இது ட்ரிப் ஆகிடும்.
அது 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 வேண்டியதில்லை வேண்டியதில்லை. அதாவது அது அது அவசியம் இல்லை. அது நம்ம ஏசியும் வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜு இது மூணுத்தையும் கட் பண்ணிட்டு மீதி இது ஓடிட்டு ஒன்னாலே ஓகே.
கட் பண்ணிட்டு மீதி இருக்கிற லோட நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே, பார்க்கலாம்.
ஆமா, அப்புறமேலுக்கு
நம்ம இதை வச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் என்ன இபி பில் வருது, கரண்ட் பில்லு குறைஞ்சிருச்சு அப்படின்னுச்சுன்னா இது ஓகே.
நீங்க டே பை டே நீங்க யூனிட்டையும் செக் பண்ணிக்கலாம் சார்.
பட் ரெண்டு வீடு கனெக்ஷன் இல்லையா, நாலு வீட்டில் வந்து ரெண்டு ரெண்டல், ரெண்டு நம்ம ஓன் யூஸு.
ம் ம் ஓகே,
சரி, அது அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னா இப்போ வேறு இந்த டேரிஃப்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க இல்லையா, அதுக்காக தான் இதை மெயினாக இமீடியட்டாக நம்ம பண்ணது.
ஆமா, ஓகே ஓகே ஓகே.
ஒரு எக்கனாமிக்காகவும் இருக்கணும், பஸ்லஸ் நமக்கு தேவையில்லாமல் கண்ணாபுரம் எக்ஸ்பென்சஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ம்
இதில் கம்ப்ளைண்ட்டுன்றது வந்து ஜஸ்ட்டு அது சார்ஜிங்கில் தான் அந்த ரெட் சிக்னல் வரும் இல்லையா?
ஆமா, நீங்க அதாவது கம்ப்ளைண்ட், அதாவது ஏதோ ஒரு ஃபால்ட்டு அப்படின்னா அந்த டிஸ்பிளே வந்து ரெட்ல வரும் சார். இல்ல நல்லா கரெக்டா ஒர்க் ஆயிட்டு இருக்கு, சோலார் பவர்ல இருந்து ஓடுது, இல்லாட்டி யூபிஎஸ் மோட்ல ஓடுது அப்படின்னா அது கிரீன்ல எரிஞ்சிட்டு இருக்கும். இல்ல நம்மளுக்கு ரெண்டுமே இல்ல, ஃபால்ட்டும் கிடையாது, இபி பவர் எடுத்து ஓடுதுன்னா அது ஆரஞ்சு டிஸ்பிளேவா வரும்.
அந்த ஆரஞ்சு டிஸ்பிளே வந்து ஒன்லி இபி மட்டும்.
இபி பவர் போயிட்டு இருக்கும்போது மட்டும்தான் வரும்.
இபின்னா அப்போ வந்து இந்த பேட்டரிலாம் ஒர்க் ஆகுதோ?
பேட்டரியில டவுன் ஆயிருக்கலாம், சப்ளை இல்லாம இருக்கலாம், ஏதோ அந்த சமயத்துல
இப்போ நைட்டில் இது பகலில் சோலார், அதுக்கப்புறம் பேட்டரி ஓடுது.
பேட்டரி பேக்கப் எடுத்து ஓடும். பேட்டரி பேக்கப் குறைஞ்சா மட்டும்தான் ஸோ இபி இன்புட்டை உள்ள விடும்.
ஓ, அது எல்லா செட்டப்புமே அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்.
இல்லைன்னா அது வரைக்கும் விடாது. மார்னிங் வரைக்கும் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மாறிக்கும் சார். இப்போ மார்னிங் வரைக்கும் பேட்டரி பேக்கப் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மறுபடியும் சன்லைட் வந்துடும். சன்லைட்ல இருந்து டேரக்டா எடுத்து ஓட ஆரம்பிக்கும். பேட்டரி குறைஞ்சது மறுபடியும் ரீசார்ஜ் ஆக ஆரம்பிக்கும். இது ஒரு சைக்கிள். இந்த சைக்கிள்
இப்போ இதில் என்னென்ன நம்ம செட் பண்ணணும் செட்டிங்ஸ் ஏதாவது?
இதுல ஒன் செட் பண்ணி எல்லாமே கரெக்டா வச்சாச்சு சார்.
அதெல்லாம் இல்லை, ஒன்ஸ் ஆன்
நான் வச்சிருக்கிறது பிசியூ மோட் தான். அது நான் சொன்ன சைக்கிள் மட்டும் தான் ஃபாலோ பண்ணும்.
பிசிஓடெல்லாம் என்னென்ன வரும்?
அதான் solar power, battery backup, battery backup முடிஞ்சாதான் இபி.
இல்லை சோலார் பவருங்கும்போது ஒரு பக்கம் சோலார் சார்ஜ் ஆகும்போது அதே சேம் டைம் பகல் ஃபுல்லாக அந்த லைட்லேயே எரியும், சோலார்லேயே லைட் எரியும்.
ஆமா, லைவா ஓடும். அதான் நான் சொன்னேன், ஒரு பேட்டரி வந்து இப்ப நம்மளுக்கு சார்ஜ் ஆகிறதுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப 200 டேஸ் வந்து ஒரு நாளைக்கு சார்ஜ் ஆகிறதுக்கு அது ஃபுல்லா அது சார்ஜ் ஆகிறதுக்கு 400 வாட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேட்டரி நம்ம கனெக்ட் பண்ணிருக்கோம். ஒரு 800 வாட்ஸ் வந்து எடுத்துக்கும்
எவ்வளோ நேரம் சார்ஜ் ஆகும்?
ஹோல் டே. அந்த 400 வாட்ஸ் ஹோல் டே அதுக்கே நம்மளுக்கு ஆயிடும். நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணிருக்கீங்களோ அதை பொறுத்து. அது டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாயிடுச்சுன்னா.
இப்போ மேலே 4 பேனலும் 2180 போட்டிருக்கோம்ல.
ஆமா சார்.
இப்போ இதில் இபி கனெக்ஷனோட இபி பகலில் இருக்கிற இபி அடிஷ்னலாக இந்த பேட்டரி சார்ஜ் ஆயிடுமா?
ஆமா சார், அதுதான் சொல்றேன் சார். 1800 வாட்ஸுக்கு நம்மளுக்கு கண்டினியூவா கிடைக்கும்னு வச்சுங்க. நான் வந்து அந்த ஒரு 10% லாசஸும் போக 1800 வாட்ஸ் நம்மளுக்கு கரெக்டாக வருதுன்னு வச்சுங்க. 1800ல 800 800 நம்மளுக்கு, அதாவது 400 400 800 வாட்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த பேட்டரி வந்து சார்ஜ் பண்றதுக்கே ஹோல் டே எடுத்துக்கும். மீதி இருக்கிற 1000 வாட்ஸோட ஜென்ரேஷன் வந்து நம்மளுக்கு கண்டினியூவா லைவா லோடுக்கு தான் போயிட்டு இருக்கும்.
பகலில் யூஸ் ஆகிடும். ஓ,
ஓகே, நீங்க அந்த டைம் நீங்க வந்து ஒரு ஹாஃப் HP motor இருந்தா கூட இதுல ரன் பண்ணலாம்.
சிங்கிள் ஃபேஸாக இருந்தா
ஆமா, தாராளமா ரன் பண்ணலாம்.
அதுக்கு அந்த மாதிரி ப்ரொவிஷன் இல்லை. ஆல்ரெடி சம்மர்சல் பம்ப் 1 HP, but அது ஐடியா இல்லை.
இல்ல சொல்றேன்.
அது நம்ம ஈவிலே பண்ணுவோம். அதான் லைஃப் லாங்கு, இதுக்கும் லைஃபு அதுக்கும் லைஃபு.
ஆமா ஆமா சொல்றேன்.
Okay okay okay.
இதனுடைய கெப்பாசிட்டிக்கு என்ன லோடா நம்ம கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தா அது ரன் ஆகும்.
இப்போ ஏதாவது பேனலுக்குலாம் எவ்வளோ நாள் வாரண்டி?
பேனலுக்கு வந்து 20 இயர்ஸ், 25 வருஷம், 25 வருஷம், 25 வருஷம்.
25 இயர்ஸ்.
அது இப்போ அந்த 90% ஆஃப் ரீச் ஆஃப் வோல்டேஜ் வந்து அந்த தன்மையை வந்து குறையாம அது ஒர்க் ஆகிட்டே இருக்கும்.
இல்லை வாரண்டினா இப்போ சப்போஸ் சார்ஜிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை என்ன அதை மாற்றுவீங்களா? சப்போஸ் சார்ஜ் ஆகலை.
இல்ல அந்த டெக்னிக்கலா வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு நாளைக்கு இப்போ வந்து இப்போ இந்த 4 பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோவாட், 2 கிலோவாட் வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 யூனிட் வந்து ஜென்ரேட் பண்ணுறது டார்கெட். இதுதான். மழை டைம்ல மட்டும்தான் அது வந்து 7, 8, 6 இந்த மாதிரி வரும். மற்ற டைம்ல பீக் டைம்ல இப்போ இந்த மாதிரி நாள்லாம் வந்து 10 to 12 unit வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். 10 to 12 வந்து நம்மளுக்கு ஜென்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு பேட்டரி பேக்கப்பே ஒரு 4 யூனிட் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. ஆனா மறுபடியும் நைட் எடுத்து தான் போக போகுது. பட் பேட்டரி பேக்கப் ஆகிறதுக்கு 4 யூனிட் எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 4 ஒரு 3 to 4 unit எடுத்துக்கும். மீதி இருக்கிற 6 யூனிட் வந்து லைவாக தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும்.
இது இப்போ எப்படி சார்ஜிங் வந்து காலையில் எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் ஆகும், மிட்ல மத்தியானம் எவ்வளோ இருக்கும், சாயந்தரம் எவ்வளோ பர்சன்டேஜ்?
சார் சார்ஜ் ஆகுறது வந்து
இந்த பேனல்லேருந்து இங்கே சார்ஜ் ஆகும் சப்ளை பவர் ஜென்ரேஷன்
சார் ஜென்ரேஷன் வந்து இப்போ காலையில வந்து
ஒரு 6 மணிக்கு சன்ரைஸ் ஆகுது, 6:30 மணி.
வந்து சார், ஒரு இந்த சைக்கிள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ் வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம் சார்.
ஆவரேஜா?
ஆவரேஜாக 6 ஹவர்ஸ்.
இல்லை, 6 to 6 12 hours பார்க்கல இல்லையா?
12 ஹவர்ஸ் இருக்கு சார். நம்ம ஆவரேஜாக 6 ஹவர்ஸ் வந்து அது ஃபுல் பர்ஃபார்மன்ஸில் வேலை செய்யுது பர் டேவில்.
ஓ.
மீதி இருக்கிற 2 மணி நேரம் பிகினிங்கும் ஆஃப்டரும் 2 மணி நேரம் இருக்கிறது நம்மளுக்கு இப்போ 1000 2000 வாட்ஸ்னா ஒரு 500 வாட்ஸ் வரும், இல்லை ஒரு 700 வாட்ஸ் வரும். இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிட்டா நம்மளுக்கு அந்த 6 ஹவர்ஸ் வந்து மேக்ஸிமம் ஃபுல் பர்ஃபார்மன்ஸோட ஃபுல்.
ஓகே. இப்போ பேட்டரியோட வாரண்டி 5 இயர்ஸு.
பேட்டரியோட warranty 5 years sir.
But car.
Okay friends, இப்போ நம்ம இந்த சிஸ்டத்தை பற்றி கஸ்டமர் என்னென்ன டவுட் கேட்டார், அதுக்கு என்னென்ன விளக்கம் நம்ம கொடுத்தோம் என்னங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவருக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையுமே கேட்டார். அது எப்படி எப்படிங்கிறத எல்லாத்துக்குமே நம்ம வந்து விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஓகே, அப்போ அவருக்கு வந்து எப்படி யூஸ் ஆகுதுங்கிறது அவரும் டே பை டே வந்து மானிட்டர் பண்ணிட்டு யூனிட் மீட்டரில் வந்து எத்தனை யூனிட் நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணோம், இப்போ போட்டதுக்கு பிற்பாடு எத்தனை யூனிட் போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காரு. அது இன்னும் போக போக அவர் இன்னும் ஒரு மாதம் பில் கட்டும் போது, இன்னும் 2 மாதம் யூஸ் பண்ணும்போது தான் அப்போ அதனோட ஃபீட்பேக் அவருக்கு நல்லாவே தெரிய வரும். இப்போதைக்கு அவர் ஓகே தான் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது மாதிரி உங்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு மற்றும் உங்கள் உறவினர்களுக்கு, வீடுங்களுக்கு ஸ்மாலாக ஆன் கிரிட், ஆஃப் கிரிட், இல்லை மானியத்தில் பண்ணணும், இல்லை வாட்டர் பம்ப் பண்ணணும், இந்த மாதிரி என்ன ஒரு சோலாரோடைய ரெக்குவயர்மெண்ட் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு உங்களுக்கு என்ன தேவை, என்ன ரெக்குவயர்மெண்ட்டு இருக்குது அதுங்கிறத இது பண்ணி அனலைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சிறப்பாகவும் பெஸ்ட்டாகவும் ஒரு நல்ல ஒரு முறையில் செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.